எலி ப்ரோ, ஒரே செகண்ட் ப்ரோ, எலி ப்ரோ, யோசிக்கிறேன் பாட்டு. அப்புறம் யோசிச்சு.
ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா நம்ம அக்க- அக்கரைப்பேட்டைக்கு தான் வந்திருக்கோம். இங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு வேளாங்கண்ணி திருவிழா முன்னிட்டு இங்க இருந்து மக்கள் நடந்து போயிட்டு பாத யாத்திரையா. அவங்கள்ட்ட போய் கொஞ்சம் ரிவ்யூ எடுப்போம்.
அந்த பாட்டு பாட ஜெய்.
நடந்த அந்த பயணம் எப்படி, அவங்க அந்த கருத்துக்களை அவங்கள்ட்ட கேட்போம். வாங்க ப்ரோ, என்ன ஊர்ல இருந்து வரீங்க?
சார் நாங்களா பாண்டிச்சேரியிலேருந்து.
ஆ, பாண்டிச்சேரி. எத்தனை நாள் ப்ரோ? நான்
நாலு நாள்.
நாலு நாள். Super bro. சாப்பாடுலாம் சாப்பாடு
ஹோட்டல் அன்னதானம்.
பாட்டு பாடுங்க.
பாட்டு பாடம்.
மாதா பாட்டு.
இதோ எங்க தலைவர் வருவாரு.
ப்ரோ உங்க உங்க நேம்?
ஹாய், பாட்டு பாடுமா ப்ரோ? என் நேம் மாதேஷ்.
உங்க நேம்?
என் நேம்
தீனா.
கூலி தீனா. ஒரு பாட்டு ஒன்று பாடுங்க. மாதா பாட்டு.
என்ன பாட்டு பாடுவேன்?
மாதவ்.
மாதா பாட்டு. உங்களுக்கு என்ன பாட்டு பிடிக்கும்?
ஒரு பாட்டு பாடுங்க.
என்ன பாட்டு பாடுவேன்?
அந்த பாட்டு அந்த பாட்டு பாடு.
மாதா பாட்டு.
ஜெய் திருச்சி போடு.
கொஞ்சம் காணாம பரவாயில்ல, பாடுங்க.
ஏத்தி வச்ச மெழுகு வத்தி எரியதம்மா உன்னை சுத்தி, பாட வந்த உம்மை பத்தி பிறந்ததம்மா நல்ல முத்தி, மெழுகுலொல்லியில் பார்த்தேனம்மா முகத்தை, ஏழை சிறுவனுக்கு கொடுத்திடம்மா நல்ல வரத்தை.
ஏய்
ஓகே.
ஓகே, எல்லாம் சாப்பிட்டீங்களா?
ப்ரோ, கலர் ஃபாலோ பண்ணுங்க ப்ரோ இன்ஸ்டால.
இன்ஸ்டால என்ன ஐடி என்ன bro?
Colour fish மீனவன்.
Colour fish Meena. Okay bro, super bro. நாங்களா நாகை விழா. Thank you. ஆமா ஓகே ப்ரோ, வாங்க ப்ரோ. ப்ரோ இப்போ எப்படின்னா சூப்பராக பாட்டு பண்ணாங்க, நல்லா ரிவ்யூ கொடுத்தாங்க. இப்போ அடுத்து என்னன்னா அடுத்து ட்ரம்ஸ் அடிச்சு பின்னாடி பின்னாடி ஒரு இசை குழு வந்துட்டு இருக்கு. அவங்கள்ட்ட போய் என்னன்னு கேட்போம். இன்னைக்கு நல்லா இருக்கும், நாளைக்கு வேளாங்கண்ணி கொடியேற்றம் நாளைக்கு கிராண்டா இருக்கும். இன்னைக்கு என்னோட முடியுதா எல்லாம் நடக்கிறது? இன்னைக்கு எல்லாம் வந்திருக்காங்க, மேக்ஸிமம் எல்லா ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. அவங்கள்ட்ட போய் எல்லாத்தையும் ரிவ்யூ எடுப்போம். வாங்க அப்படியே வாங்க. ப்ரோ என்ன ஊர்ல இருந்து ப்ரோ வரீங்க? கடலூரா ப்ரோ? எத்தனை நாள் ப்ரோ பயணம்?
நாலு நாள்.
ஆ?
மூணு நாள்.
மூணு மூணு நாள். எப்படி சாப்பாடுகள் எப்படி
சாப்பாடு ரன்னிங்ல வர
அந்த பயணத்துக்கு வேளாங்கண்ணி பத்தி என்ன சொல்லுங்க? போன வருஷம் வந்திருக்கீங்க, வருஷம் வருஷம் வரீங்களா?
நான் இதோட பத்து வருஷம் வரேன்.
பத்து வருஷம் நான் பத்து வருஷமா நடந்து வரீங்க.
நான் தான் வரேன்.
அவங்க மாமா மாதா மேல உள்ள அபிப்பிராயம் என்ன உங்களுக்கு?
எங்களை பொறுத்தவரை எங்க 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 அம்மா போல எங்க அம்மா. இனி ஒரு நாள் வந்து இந்த ஒரு வருஷம் ஃபுல்லா எங்களுக்கு எப்படி இதாகுதோ அதே மாதிரி இருக்கும்.
ஓகே சூப்பர். ஓ ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. கண்டிப்பாண்ணா, வாழ்த்துக்கள். பயணம் சிறப்பாக அடைய வாழ்த்துக்கள். சூப்பர், thank you, ரொம்ப thank you. தம்பி உன் பேர் என்னப்பா?
ராகவா.
ராகவா.
ராகவா. நல்லா படிக்கிறீங்களா? என்ன நடக்கிறது தானே? ட்ரம்ஸ் வச்சுட்டு வராங்க அவங்களா? நடந்து வர ஜென்னியோட முடியுது எல்லாருக்கும் கரெக்டா நாள் கணக்கு பண்ணி தான் நாளைக்கு வருவாங்க. இங்கதான் இங்கதான்.
மைக் தான். ஆ, உண்மையா மைக் தான். நம்ம இன்டர்வியூ நல்லா இல்ல. நம்ம ஆ, நல்லா தெரியும், நல்லா தெரியும்.
ஆனா ப்ரோ பல்லாவரம்.
நீங்க பல்லாவரம். நீங்க ப்ரோ? பல்லாவரம் ப்ரோ.
எல்லாருமே பல்லாவரம் தான்.
இதே பாட்டு பாடுங்களா? ஆ, சும்மா பாடுங்க. கானா பாட்டு ஏதாவது மாதா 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 பாட்டு நிறைய இருக்குல்ல.
கானா பாட்டா ப்ரோ? கண்ணாடி காட்டு, கண்ணாடி காட்டு, மாதா பாட்டு ஏதாவது பா.
யூடியூப் இது
கண்ணாடி காட்டுறேன் ப்ரோ, பாடுறேன். பாதி தான் ப்ரோ பாடுவேன்.
போடு ப்ரோ, நீ பாடு ப்ரோ, நீ ஸ்டைலா பாடு ப்ரோ. எப்படி வேணாலும் பாடு ப்ரோ.
ஆ, என்ன பாட்டு பாடலாம் ப்ரோ?
மைக்க கையில நல்லா பாடு.
நீ சொல்லு.
நான் ஒண்ணு பாட்டு. ஏய், என்ன விளாண்டுக்கிறியா?
பெரிய பெரிய பாட்டு இல்லை இல்லை, யோசிக்கிறேன்.
வாலியில கேளு. ஏதோ ஒரு வெட்டி பாட்டு எதனா ஒண்ணு பாடி டக்குனு போலாம்.
ஏதாவது பாடுங்க, டப்புனு
இல்லை ப்ரோ, ஒரே செகண்ட் ப்ரோ. இல்லை ப்ரோ, யோசிக்கிறேன் பாட்டு. அப்புறம் யோசிச்சுதான் ப்ரோ வரும்.
யோசி யோசி ப்ரோ, நீ யோசி ப்ரோ, நீ யோசி.
அப்படிதான் இருக்கும். இல்லை ப்ரோ. இந்தையில காட்சி தந்த இஞ்சி மாதம்மா, பொண்டியில காட்சி தந்த புனித தாயம்மா, ஜபமணியே ஏந்தி வந்தோம், ஜபங்களையே படித்து வந்தோம், ஜபமணியே ஏந்தி வந்தோம், ஜபங்களையே படித்து வந்தோம், மேரி மாதம்மா எங்கள் தேவ தாயம்மா. போதுமா ப்ரோ?
போதும் bro, super bro, super bro. ஏதாவது கானால ட்ரை பண்ணுங்க ப்ரோ, நல்லா சான்ஸ் கிடைக்கும்.
ஓ வாங்க.
அண்ணா என்ன ஊர்ல இருந்து வரீங்க? என்ன ஊர்ல இருந்து? என்ன ஊர்ல இருந்து வரீங்க? விழுப்புரத்துல இருந்து. எத்தனை நாள் டிராவல்ண்ணே? எத்தனை நாள் டிராவல் வரீங்க?
அஞ்சு நாள் வரோம்.
அஞ்சு நாள் வரீங்களா? எதுக்காங்கண்ணே இவ்வளவு ரிஸ்க் எடுத்து வராங்க?
ஏதோ பிரார்த்தனைக்காக வரோம்.
ஆ, எப்படி வ- வருஷ வருஷமா இருக்கீங்களா?
பிரார்த்தனை வருஷம் வருஷம் தான் வரோம்.
இப்போ ஓகேண்ணா. சாப்பிட்டீங்களா சாப்பாடுலாம்?
சாப்பாடெல்லாம் நெடுக்க அன்னதானம் போடுறாங்க.
ஆ, ஓகேண்ணா, ஓகேண்ணா. பயணம் சிறக்க வாழ்க்கை. என்ன ஊரு ப்ரோ? என்ன ஊர்ல இருந்து வரீங்க?
ஸோ வந்து வெயிலோட தாக்கம்.